Friends, welcome to Karthik King Motors. இன்றைக்கி நம்ம ரொம்ப அருமையான ஒரு டீசல் வண்டி பார்க்க போகிறோங்க. அதுவும் வெரி வெரி லோ கிலோமீட்டருங்க. இந்த கிலோமீட்டர் பார்த்துட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ லோ கிலோமீட்டரில் அது பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. டொயோட்டோ எட்டியோஸ் வீடிங்க, டாப் எண்ட் மாடலுங்க, டீசல் வண்டிங்க. கிலோமீட்டர் பார்த்துட்டீங்கன்னா 47,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. கிலோமீட்டர் 1லேருந்து இப்போ 47,000 கிலோமீட்டர் வரைக்கும் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. பொதுவாக எல்லாம் சர்வீஸ் ரெக்கார்டு வச்சிருப்பாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு, பில்ஸ் அனைத்தும் அவைலபிள். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. வாங்க, வண்டி ஓவராலாக வியூ பார்க்கலாங்க. டயர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸுங்க. பிரிட்ஜ்ஸ்டோன் டயர்ஸ் போட்டிருக்குங்க. வெறும் 1500 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. கம்பெனியோட அலாய் வீல்ஸ் வந்துருங்க. நாலுமே கம்பெனியோட அலாய் வீலுங்க. வண்டி பார்த்துட்டீங்கன்னா எந்த இடத்துலையுமே ஸ்க்ராட்ச், டென்ட் எதுவுமே கிடையாதுங்க. முக்கியமான விஷயம் பார்த்துட்டிங்கன்னா எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. வாங்க, வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. டயர்ஸ் பாருங்க, க்ளோஸராக காமிக்கிற பாருங்க, பிராண்ட் நியூ டயர்ஸுங்க. இன்டீரியர்ஸ் பாருங்க, பியூர் லெதர் சீட்டுங்க, காஸ்ட்லியான லெதர் சீட்டுங்க. ரொம்ப உங்களுக்கு உட்காந்து போகிறப்ப தான் உங்களுக்கு அந்த ஃபீல் உணர முடியுங்க. டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் வந்துருங்க உங்களுக்கு. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ஏசி வேற லெவல் கூலிங்க, ரொம்ப நல்லா இருக்குது கூலிங்க. பில் கிலோமீட்டர் பாருங்க, நல்லா க்ளோஸராக காட்டுறேங்க. மீட்டரே உங்களுக்கு புத்தம் புதுசாக அப்படியே இருக்குது பாருங்க. புதுசு அப்படியே டேஷ்போர்டு எல்லாமே புதுசு, நியூ எப்படி இருக்குமோ ஒரிஜினல் அப்படியே மெயின்டைன் ஆயிருக்குங்க. உங்களுக்கு டேஷ்போர்டு ஏசியும் வந்துருங்க. அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டெல்லாம் பாருங்க, அப்படியே இருக்குங்க. வண்டி கூட வந்தது அப்படியே இருக்குங்க. பில்ஸ் பாருங்க, அனைத்து விதமான பில்ஸ் இது வரைக்கும் வண்டி எடுத்ததுலேருந்து ஆல் பில்ஸுங்க, மேனுவல் புக்குங்க, எல்லாமே அவைலபிளுங்க உங்களுக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு காமிக்கிற பாருங்க. கடைசியாக வந்து 44,500 கிலோமீட்டரில் சர்வீஸ் ஆகிருக்குதுங்க. ரிவர்ஸ் கேமராவும் வந்துருங்க உங்களுக்கு. அந்த கீ மவுண்ட் காமிக்கிற பாருங்க, புதுசு அப்படியே இருக்குங்க. வண்டியை வந்தப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும். பவர் ஸ்டேரிங்க, ஆல் பவர் விண்டோஸ் வந்துருங்க. செகண்ட் ரோ சீட் வந்து அவங்க யூஸ் பண்ணவே இல்லைங்க. ஃப்ரண்ட் டிரைவிங் சீட் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது லோ கிலோமீட்டர் கட்டி இது யூஸ் பண்ணவே இல்லை. புதுசாக எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கு பாருங்க. வண்டியோட ரியர் வியூ பாருங்க. ஹெச்டி ரிவர்ஸ் கேமராவும் வந்துருங்க, ரிவர்ஸ் சென்சாரும் வந்துருங்க உங்களுக்கு. டிக்கி ஸ்பேஸ் பாருங்க. செடான் காரில் சொல்லவே வேண்டியதில்லை. அது எட்டியோஸில் பாருங்க, எக்கச்சக்கமான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மோர் லக்கேஜ் வச்சுக்கலாங்க. கவரும் வந்துருங்க. ஸ்டெப்னி பார்த்துட்டா அன்யூஸ்டுங்க. டூல்ஸ் எல்லாமே அவைலபிளுங்க. அண்டர்சேஸ் காமிக்கிற பாருங்க, என்ன ஒரு குவாலிட்டியில் இருக்குங்க பாருங்க. எந்த இடத்துல எந்த விதமான ரஸ்ட் எதுவுமே இருக்காதுங்க. ஃபுல்லாகவே காமிக்கிற, நல்லா பாருங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்க. ஒரு நியூ கார் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குங்க. எந்த இடத்துலையும் எந்த விதமான ஸ்க்ராட்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. இப்போ இந்த ஓகே ஸ்டிக்கர் காமிக்கிறேன் பாருங்க, அதுவும் கூட ஒன்றும் ரிமூவ் ஆகலைங்க. அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஓ, இது எதுக்கு சொல்கிறதுனா ஒரிஜினாலிட்டி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க எந்த இடத்துலையும்.
வண்டியோட இன்ஜின் ரூம் காமிக்கிற பாருங்க. ஒரு பிராண்ட் நியூ கார் எப்படி இருக்கணுமோ இன்ஜின் ரூம் முதல் கொண்டுங்க, கார் மட்டும் இல்லைங்க, இன்ஜின் ரூம் முதல் கொண்டு பிராண்ட் நியூ எப்படி இருக்குமோ எல்லாமே அப்படியே இருக்குங்க, அம்சமாக இருக்குங்க. சைட்லலாம் காமிக்கிற பாருங்க, இந்த ஸ்டிக்கர்ஸ் எதுவுமே ரிமூவ் ஆகலைங்க. அங்கே பாருங்க, அந்த அலுமினியம் அந்த கலரும் கூட ஒன்றும் ஆகலை, ஆயில் லீக்கேஜ் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஃபுல் வியூ காமிக்கிற பாருங்க. நியூ பேட்டரி போட்டிருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 10 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டக்கூடிய வண்டிங்க இது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 23+ வரைக்கும் கிடைக்குங்க உங்களுக்கு இது. வண்டி ஓவராலாக பார்த்துட்டீங்க, இன்ஜின் ரூம்லேருந்து எல்லா இன்டீரியர்ஸ் வரைக்கும் எல்லாமே காமிச்சிட்டேன். இந்த கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோ எட்டியோஸ் விடி டீசல் வண்டிங்க, டாப் எண்ட் மாடலுங்க, 2013 மாடலுங்க. ஓனர்ஷிப் பார்த்துட்டீங்கன்னா அவர் கம்பெனி பேரில் எடுத்திருக்காருங்க, அவர் பேரில் மாற்றிருக்காரு. சேம் அட்ரஸ் உங்களுக்கு ஆர்சி புக் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. அதனால் ஓனர்ஷிப் வந்து ரெண்டாவது ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. பக்கா ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா லைவில் இருக்குங்க. இதுக்கு லோன் போகணும் உங்களுக்கு 5 lakhs வரைக்கும் உங்களுக்கு லோன் அவைல் பண்ணி கொடுத்துக்கலாங்க, உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தாங்க. இந்த வண்டி இந்த கிலோமீட்டரில் நீங்கள் பார்த்துருக்கவும் மாட்டீங்க. நான் ஃபுல் டீட்டெயிலாக காமிச்சிட்டேன். சர்வீஸ் ரெக்கார்ட்லேருந்து எல்லாம் டோட்டலாக காமிச்சிட்டேன். டயர்ஸ் எல்லாமே புது டயருங்க. வண்டி எடுத்தால் இப்போதைக்கு எந்த ஒர்க்குமே கிடையாது. ரீசெண்டாக சர்வீஸ் வேறு பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 5,88,000 கேட்குறேங்க. இந்த வண்டி பார்க்கணுன்னா கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. எதனா கால் பண்ணுங்கள். Thank you friends.